நம்ம நோக்கம் என்னன்னா, எல்லா மரங்களும் செடிகளுக்கும் சூரிய வெளிச்சம் படணும், போட்டோசிந்தசிஸ் நடக்கணும். முதல்ல உயரமா இருக்க மரங்க, அடுத்து சின்ன மரங்க, கொடிங்க, புல்லு, கிழங்கு வகைங்க எல்லாத்துக்கும் சூரிய ஒளி கிடைக்கிற மாதிரி பாத்துக்கிறோம். தென்னை மரத்துக்கு நிறைய நோயும் வரும். ஆனா இந்த விளைச்சல்ல வர மாற்றத்துக்கு அப்புறம் தென்னை மரத்துக்குன்னு இல்ல, எந்த மரத்துக்கு நோய் வந்தாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம கிட்ட பழ மரங்கள், டிம்பர் மரங்கள், மருத்துவ குண மரங்கள், வாசனை மரங்கள்னு நிறைய வகை இருக்கு. ஐநூறு தென்னை மரங்க, இரண்டாயிரம் பாக்கு மரங்க, ஐம்பது வகையான டிம்பர் மரங்க இருக்கு, ஒரு இருநூறு பழ வகை மரங்க இருக்கு. எல்லாமே ஆர்கானிக் தான். ஏதோ ஒரு வகையில ஒவ்வொரு தாவரமும் நமக்கோ அல்லது விலங்குகளுக்கோ ஒரு மருந்து தான். போட்டோசிந்தசிஸ் அப்புறம் உழைப்பு இல்லாம இங்க வேலையே நடக்காது.
வணக்கம். ஈஷா காவேரி கூ கூக்குரல் சார்பாக பல்வேறு மாநிலங்களில் உள்ள முன்னோடி விவசாயிகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு உணவு காடை உருவாக்கியிருக்கிற ஏபி சந்திரசேகர் அவர்களை இங்கே சந்திக்க வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பக்கம் மைசூர் பக்கத்துலேயே இருக்கிற இந்த இடங்கிறது. இந்த வில்லேஜ் நேமுங்கய்யா கலல்வாடி, தாலுக்கா மைசூர் தாலுக்கா.
ಕಳಲುವಾಡಿ, ಮೈಸೂರು ತಾಲೂಕು.
மைசூர் தாலுக்காவில் தான் நியர், கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் அவுட்டரில் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்திரபிரஸ்தம், இந்திரபிரஸ்தா அப்படின்னு இந்த பண்ணைக்கு பேர் வச்சுருக்கிறாங்க. ஒரு பதிமூணு ஏக்கர் தோட்டம். ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முந்தைய இந்த இடத்த வாங்கி அதில் அப்போ வந்து கொஞ்சமாக ஒரு ஐம்பது தென்னை மரம் மட்டும் தான் இருந்திருக்குது. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நானூறு வகையான மரங்கள் சொல்கிறாரு.
ನಾಲ್ಕು ಸಾವಿರ.
நானூறுக்கு மேலே சொல்கிறாரு. அதில் ஒன்று ஒன்று ஃப்ரூட் ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரீ ஃப்ரூட் எடுத்துனா வாட்டர் ஆப்பிள் இருபது வெரைட்டி சொல்கிறாரு. அப்படி வந்து அதாவது விவசாயங்கிறது சூரிய ஆற்றலை உணவு ஆற்றலாக மாற்றல்னு சொல்கிறாங்க. அதை நூறு சதவீதம் ஒரு ஒரு இன்ச்சையும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி ஒரு அற்புதமான ஒரு உணவு காடை உருவாக்கி உருவாக்கியிருக்கிறாங்க. அதில் இன்னும் சிறப்பு என்னென்னா இந்த எந்த பொருளையும் அவங்க நேரடியாக விற்கிறதே கிடையாது. கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட வேல்யூ ஆடட் ப்ராடக்டை பண்ணி அந்த ப்ராடக்டை அவங்கள போய் வெளியில் போய் சேல் பண்ணுறதில்ல, இவங்களை தேடி வர்றவங்களுக்கு மட்டும் அதை கொடுக்குறாங்க. அந்த அளவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஐயா இன்றைக்கி சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நமஸ்காரம் ஐயா.
நமஸ்காரம்.
ஆனால் which year you started?
எந்த வருஷம் இங்க விவசாயம் ஆரம்பிச்சீங்க?
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் மெக்கானிக்கல் என்ஜினியரிங் முடிச்சிட்டு எப்படியோ இயற்கையின் ஈர்ப்பால இங்க வந்தேன்.
இது எத்தனை ஏக்கர் ஐயா?
How many acre
மொத்தம் பதிமூன்று ஏக்கர்.
நீங்க இங்க வர்றதுக்கு முன்னாடி இந்த ஏரியா எப்படி இருந்துச்சு?
before you come this area?
நாங்க இந்த லேண்ட் வாங்கும்போது ஐம்பது தென்னை மரங்களும் நானூறு தென்னங்கன்றுகளும் இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு தென்னை மரத்துக்கு நடுவுலையும் நாங்களே வெவ்வேறு மர வகைகள் நட்டோம்.
You have timber trees or only fruit trees?
உங்ககிட்ட டிம்பர் மரங்கள் தான் இருக்கா, இல்ல பழ மரங்களும் இருக்கா?
ரெண்டுமே இருக்கு ஐயா. நம்ம கிட்ட பெரிய வகை மரங்கள், சிறிய வகை மரங்கள், தாவரங்கள், பழ மரங்கள், டிம்பர் மரங்கள், மருத்துவ குண மரங்கள், வாசனை மரங்கள்னு நிறைய வகை இருக்கு.
கேனப்பி மாடல் வச்சிருக்கீங்களா?
ஆமா, தென்னை மரங்க உயர்மட்ட நிலையிலையும் மீதி செடிங்க கீழ்மட்ட நிலையிலும் இருக்கு. இதனால தென்னை மரங்களுக்கு வெயில் பற்றாக்குறை இருக்காது. வருஷா வருஷம் தேவைக்கு ஏத்த மாதிரி பெரிய மரங்களை வெட்டுறோம். ப்ராடக்ட்ஸ், உரம், எரிபொருள்னு தேவைக்கு ஏத்த மாதிரி அதுங்களை யூஸ் பண்ணிக்கிறோம்.
எத்தனை தென்னை மரம் வச்சிருக்கீங்க?
How many coconut trees Five hundred
ஐநூறு தென்னை மரங்க,
பாக்கு மரங்க எத்தனை?
thirteen acre five.
இரண்டாயிரம் பாக்கு மரங்க, ஐம்பது வகையான டிம்பர் மரங்க இருக்கு. டிம்பர் மரங்க பாத்தீங்கன்னா ரோட் சைடுல இல்லனா வேலிங்க கிட்ட இருக்கும். சில ஸ்பெஷல் டிம்பர் மரங்க பண்ணைக்குள்ளேயே இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா எல்லா மரங்களும் செடிகளுக்கும் சூரிய வெளிச்சம் படணும், போட்டோசிந்தசிஸ் நடக்கணும். முதல்ல உயரமா இருக்க மரங்க, அடுத்து சின்ன மரங்க, கொடிங்க, புல்லு, கிழங்கு வகைங்க எல்லாத்துக்கும் சூரிய ஒளி கிடைக்கிற மாதிரி பாத்துக்கிறோம்.
அப்போ no tilling farm.
அப்போ நீங்க நிலத்தை உழுறது இல்லையா?
ஆமா, உழுறதில்ல.
எத்தனை வருஷங்களா இப்படி பண்றீங்க?
How many years?
முதல்ல ஒரு ரெண்டு வருஷம் ஏறு டிராக்டர் யூஸ் பண்ணி உழுதோம். அப்புறம் எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. என்னன்னா, ஒரு காட்டுல எப்படி எந்த உழைப்பும் உழுதலும் இல்லாமலே மரங்க செடிங்க எல்லாம் செழிப்பா வளருதுன்னு. அந்த கேள்விதான் என்ன இங்க பலவிதமான மரங்களை நட வச்சது.
எத்தனை வகையான பழ மரங்க வச்சிருக்கீங்க ஐயா?
ஒரு இருநூறு பழ வகை மரங்க இருக்கு. மைனர் ஃப்ரூட்ஸ் உம் வச்சிருக்கோம். எல்லாமே ஆர்கானிக் தான். ஆயுர்வேதால என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒவ்வொரு இலக்கியமும் எழுத்துக்களால ஆனது. எந்த எழுத்தும் தேவையில்லாததில்ல. ஒவ்வொரு எழுத்தும் ஒரு மந்திரத்தை எழுத பயன்படுது. அது மாதிரி ஒவ்வொரு செடியும் நமக்கோ இல்ல விலங்குகளுக்கோ ஏதோ ஒரு வகையில மருந்துதான்.
It's like a forest, but the coconut yield is
இது பார்க்க ஒரு காடு மாதிரி இருக்கே. இங்க தேங்காய் விளைச்சல் நல்லா இருக்கா?
வருஷா வருஷம் விளைச்சல் மாறும். அது மட்டும் இல்லாம தென்னை மரத்துக்கு நிறைய நோயும் வரும். ஆனா இந்த விளைச்சல்ல வர மாற்றத்துக்கு அப்புறம் தென்னை மரத்துக்குன்னு இல்ல, எந்த மரத்துக்கு நோய் வந்தாலும் நம்ம கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா நோயின்னு ஒண்ணு இல்லவே இல்ல. அது என்ன, அந்த நோய் தாக்குற உயிரி அதோட உணவை எடுத்துக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு ஒரு வழி என்னன்னா ஃபுட் டைவர்சிட்டி அதிகம் பண்ணணும். சோ எல்லா உயிர்களுக்கும் உணவு கிடைக்கும்.
மாமரம், சிட்ரஸ் மரம்னு சில மரங்களுக்கு அதிக சூரிய வெளிச்சம் தேவைப்படுமே. அந்த மாதிரி மரங்களும் இங்க நல்லா வளருதா?
better here also.
விளைச்சல் நல்லா இருக்கா?
ஒரு பயிர் சாகுபடி செஞ்சோம்னா விளைச்சல் அதிகமா வரலாம். ஆனா அது ஒரு இயற்கை வாழ்க்கை முறைக்கான குறியீடு கிடையாது. இதுவே கேனபி மாடல்ல பார்த்தோம்னா எந்த செடியா இருந்தாலும் ஆரம்பத்துல குறைந்த விளைச்சல் கொடுக்கிற செடியாவே இருந்தாலும் போக போக தானாவே சூரிய வெளிச்சத்தை தேடி நல்லா விளைச்சல் கொடுக்கிற செடியா வளரும். அப்படி இருக்கப்போ நாம அதிக விளைச்சல் கம்மி விளைச்சல் பத்திலாம் கவலையே பட வேண்டாம்.
Variety of plants.
ரொம்ப பெரிய நிலம் வச்சிருக்கீங்க.
So it's labor dependent, more labor wanted.
நிறைய உழைப்பும் வேலை ஆட்களும் தேவைப்படுறாங்களா?
ஆமா, நிறைய மரங்கள் செடிகள் எல்லாம் கலந்திருக்கு.
மஷின் ஹெல்ப் இருந்தாலுமே எல்லாம் என்னால தனியா பாத்துக்க முடியாது. அதனால எல்லா வேலையும் ஒரு ஒரு வேலையம்மாள் பண்ற மாதிரி தான் இருக்கும். இப்படி பண்றப்போ எனக்கு செலவு அதிகமாகுது தான். ஆனா அது பெருசு இல்ல. ஏன்னா நாம வேலை ஈஸியா முடியணும்னு யூஸ் பண்ற இண்டஸ்ட்ரியல் மெஷின்ஸால இயற்கைக்கு பாதிப்பு தான். இந்த மெஷின்ஸ்லாம் செய்ய இயற்கையில இருந்து தான் மெட்டல், பிளாஸ்டிக், எலக்ட்ரிசிட்டி, எரிபொருள்னு நாம மூலப்பொருள் எடுக்கிறோம். எல்லாருமே உணவுக்காகவும் வாழ்விடத்துக்காகவும் தான் வேலை செய்றோம். இதே வேலையை நாம லேபர்ஸ் வச்சு டைரக்டா பண்ணோம்னா வேலை கொஞ்சம் சீப்பா முடியும். ஆனா மஷின்ஸ் யூஸ் பண்ணி செய்யற இன்டைரக்ட் ஒர்க்ல செலவு அதிகமா இருக்கும். ஆனா இது நம்ம நிறைய பேருக்கு புரியுறதில்ல. ஏன்னா நாம மஷின்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட டெம்பரரி கெப்பாசிட்டியா மட்டும்தான் பார்க்குறோம். ஒரு ஃபேமஸ் சயின்டிஃபிக் லா இருக்கு. என்னன்னா பொருளை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது, அதை மாத்த மட்டுமே முடியும். ஒவ்வொரு மாற்றத்திலையும் அங்க ஒரு எனர்ஜி லாஸ் நடக்குது. இந்த லாஸ் பொல்யூஷனா மாறுது. அந்த பொருள் அழியல, ஆனா பொல்யூஷனா மாறுது. அதனால எந்த ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ரோசஸ்லயும் ஒர்க் எஃபிஷியன்சி, அதாவது செயல்திறன் ஒன்றுக்கும் குறைவானதுதான். நேச்சுரல் ப்ராசஸா நடக்கிற போட்டோசிந்தசிஸ்ல பார்த்தோம்னா எஃபிஷியன்சி எப்பவுமே ஒன்றுக்கும் அதிகமானது. உதாரணத்துக்கு ஒரு நெல்மணியோ இல்ல மாங்கொட்டையோ எடுத்துக்கலாம். ஒரு நெல்மணி நான்கு மாசத்துல முன்னூறு நெல்மணியா மாறும். இது நெல்லோட எஃபிஷியன்சி. ஆனா நாம பேங்க்ல ஒரு ரூபா ஒரு வருஷத்துல எட்டு பைசாவாதான் மாறும். அதனால என்னதான் டிஜிபி அதிகம் பண்ணாலும் எந்த யூஸும் இல்ல. இங்க நிலத்துல வேலை நடக்கணும்னா கண்டிப்பா பிசிக்கல் ஒர்க்கும் போட்டோசிந்தசிஸ் நடக்கணும். அதனால நிலத்துல டிரெக்ட் ஒர்க்கு எப்பவுமே ரொம்ப முக்கியம்தான். நாளுக்கு நாள் நாம இண்டஸ்ட்ரீஸோட உதவி தேடி போறதால நாம மண்வளத்தை இழக்கிறோம். தண்ணி, காத்துன்னு எல்லாமே மாசுபடுது. எந்த சிட்டில எந்த ஏரியால பார்த்தாலும் அந்த இடத்தோட அழகை விட அங்க குப்பையை தான் வந்து அதிகமா பார்க்குறோம். இதுக்கெல்லாம் சிறந்த தீர்வு என்னன்னா ஆக்ரோ ஃபாரஸ்ட்ரி, மல்டிபிள் கிராப்பிங் தான். இதுல லேபர் ப்ராப்ளம், குறைஞ்ச விளைச்சல்னு ஆரம்பத்துல சில ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் மற்ற முறைகளை விட இது பெஸ்ட்டு. அதனால இத பத்தி மக்களுக்கு எடுத்து சொல்லணும். எல்லாமே ஆர்டிஃபிஷியலா ஃபோக்கஸ் பண்ணி வேல்யூ பண்றாங்க. நாங்க juices, jams, dry fruits, medicinal ஆயில்ஸ்னு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் தயாரிக்கிறோம்.